ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அண்டார்டிகாவில் பனிக்கட்டிக்கு அடியில் காணாமல் போன நிலப்பரப்பு முப்பத்தி நான்கு கோடி ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிப்பு. ஒரு காலத்தில் ஆறுகள் மற்றும் காடுகள் சூழ்ந்திருந்த ஒரு பழங்கால நிலப்பரப்பு இப்பொழுது அண்டார்டிகாவில் ஒரு மைல் பனிக்கட்டிக்கு அடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக தெரியாமல் இருந்த இந்த பகுதி சுமார் பன்னெண்டாயிரம் சதுர மைல் பரப்பளவை கொண்டுள்ளது. இது கிழக்கு அண்டார்டிகாவில் உள்ள வில்க்ஸ் லேண்ட் என்ற தொலைதூர உள்நாட்டு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு கால கேப்சூலை திறப்பது போன்றது என்று டர்ஹாம் பல்கலைக்கழகத்தின் புவியியலாளரும் நிலப்பரப்பு பற்றிய ஆய்வின் முதன்மை ஆசிரியருமான பேராசிரியர் ஸ்டீவர்ட் ஜேமிசன் கூறியுள்ளார். ஜேமிசன் மற்றும் விஞ்ஞானிகள் குழு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பகுதியை ஆய்வு செய்ய தொடங்கியது. செயற்கைக்கோள் தரவு மற்றும் பனி ஊடுருவும் ரேடார் ஆகியவற்றை பயன்படுத்தி உயரமான முகடுகளையும் ஆழமான பள்ளத்தாக்குகளையும் கண்டறிந்தனர். இது ஒரு காலத்தில் ஆறுகள் மற்றும் காடுகளின் தாயகமாக இருந்ததை சொல்லும் விதமாக உள்ளது. மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு antarctica தென் துருவத்தை நோக்கி நகர்ந்தது. அதன் விளைவாக கடல் நீரோட்டங்கள் உருவாகி அதை வெப்பமான நீரிலிருந்து தனிமைப்படுத்தின. இது மிகப்பெரிய பனிப்படலங்களுக்கு வழிவகுத்தது. பெரும்பாலும் பனிப்பாறைகள் நகரும் பொழுது அவற்றின் கீழுள்ள நிலப்பரப்பை அரிக்கின்றன. ஆனால் அண்டார்டிகாவின் இந்த பகுதியில் உள்ள பனி மிகவும் குளிராக இருப்பதால் அது மிகவும் மெதுவாக நகர்ந்து குறைந்தபட்ச அரிப்பிற்கு வழிவகுக்கிறது. இதன் விளைவாக இந்த நிலப்பரப்பு நல்ல முறையில் பாதுகாக்கப்படுகிறது. ஜேமிசன் மற்றும் விஞ்ஞானிகள் குழு மூன்று பெரிய உயரமான தரை தொகுதிகளை அடையாளம் கண்டுள்ளது. ஒவ்வொன்றும் எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி ஐந்து மைல்கள் நீளமும் ஐம்பத்தி மூன்று மைல்கள் அகலமும் கொண்டது. மேலும் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடி ஆழமும் கொண்ட பள்ளத்தாக்குகளால் பிரிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு அண்டார்டிக் பனிப்படலத்தின் அடியில் உள்ள நிலம் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பை விட குறைவாகவே அறியப்படுகிறது. அந்த நிலப்பரப்பின் ஒரு சிறிய பகுதியை இன்னும் விரிவாக ஆராய்ந்து அது நிலப்பரப்பின் பரிணாமம் மற்றும் பனிப்படலத்தின் பரிணாமம் எப்படி இருந்தது என்பதை விரிவாக சொல்ல முடியும் என ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். எதிர்கால காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நிலப்பரப்பு எவ்வாறு உருவாகக்கூடும் என்பதை புரிந்து கொள்ள இந்த ஆராய்ச்சி உதவும் என ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பனியில் துளையிடுவது, அதை ஆராய்ச்சி செய்வது நிலப்பரப்பின் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றிய கூடுதல் தடயங்களை கண்டறிய உதவும் என விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள்.